கனவு கனவு காணாத மனங்கள் இருக்காது. ஏனென்றால் கனவுகளால் அலங்கரிக்கப்பட்டதுதான் வாழ்வு. எண்ணத்தின் அவதாரமே கனவு. மாண்புமிகு கனவுகளே மனித குலம் தழைக்க தேவையானதாக்கும். கனவு என்பது ஒரு பொய்யான மொழி, ஒரு பொய்யான பிரம்மை என்றே நாம் அனைவரும் கருதுகிறோம். இல்லை இல்லை, இல்லவே இல்லை. கனவுதான் முன்னேறி செல்வதற்கான முதல் விதை. கனவும் கற்பனையும் விற்பனைக்கு கிடைக்காத விசித்திர நிகழ்வு. அழகான கனவுகள் பல அற்புதங்களை படைக்கும். வழி தவறிய கனவுகள் வாழ்வையே சிதைக்கும். எண்ணம் போல் வாழ்வு என சும்மா சொல்லவில்லை. எண்ணுவது உயர்வாக இருந்தால் அடைவதும் அவ்வளோ உயர்வாகத்தானே இருக்கும். சிறகின் கனவுகள் பறக்க வைக்கும், சருகின் கனவுகள் இறக்க வைக்கும். முளைக்கும் விதைகள் பச்சையத்தை பரிசாக்கும், மலைக்கும் விதைகள் நிலத்தை தரிசாக்கும். ஆயிரம் கனவுகள் காணலாம். அத்தனையும் அடையும்படி இல்லாமல் போனாலும் நம்மை சிறு கூட்டுக்குள் அடைக்கும்படி இருக்கக்கூடாது. எனவேதான் எண்ணுவது உயர்வென்று தான் இயற்றிய குறள் மூலம் வாயிலை தந்தான் வள்ளுவன். மனித குலம் தோன்றிய காலம் முதல் இதுவரை வளர்ச்சி என்பது ஒவ்வொரு மனிதனின் தனிப்பட்ட கனவினால் விளைந்தது. பறக்க வேண்டும் என்று கனவு கண்டவனால் தான் வானூர்தி படைக்க முடிந்தது. நிலவை பற்றிய நீங்காத கனவுதான் நிலத்திலிருந்து நிலவுக்கு வாகை சூடும் வடிவமைப்பை தந்தது. இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் என்ற கனவே இத்தனை விஞ்ஞான வளர்ச்சிக்கும் காரணம். கனவை முன்னெடுங்கள். அவை காலம் உருவேற்றும் படைப்பின் கனவுகளே புதுப்பதிவை உருவாக்கும். அழகான கனவுகளை ஆழமாக காணுங்கள். அது கலைந்து விடாமல் கவனமாய் பேணுங்கள். உலகையே உங்கள் கையில் ஏந்தலாம், காற்றிலும் கை கொண்டு நீந்தலாம். நன்றி, வணக்கம்.
அருமையாக.